கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. கார்த்தி வந்து தீபாவுக்கு நலங்கு வைக்கிறாங்க. அதே பார்த்துட்டு வந்து ரமேஷும் வந்து ரம்யாவுக்கு வந்து நலங்கு வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. செம க்யூட்டாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் வந்து ரம்யாவை வந்து அங்கப்பிரசனம் செய்ய வைக்கிறாங்க. செஞ்சு முடிச்சிடுறாங்க. முடித்ததுக்கப்புறம் அவ்வளோதான் வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்போ தானே ஒரு பரிகாரம் பண்ணி முடிச்சிருக்க ரம்யா, அதுக்குள்ளே என்ன அவசரம், நீ உன் அன்பு தோழி தீபாக்காக வந்து நீ இவ்வளோ கஷ்டப்படுற பார்த்தியா, அடுத்தது வந்து தீச்சட்டி ஏந்த வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னது அதுவுமா அப்படின்னோன்னே, ஆமாம் அப்படின்னோன்னே அபிராமி வந்து நீ வந்து தீபாவுக்கு வந்து சின்ன வயசு ஃப்ரெண்டாக கிடச்சிருக்க, கொடுத்து வச்சுருக்கணுமா, நாங்கள் எங்கள் மொத்த குடும்பமும் உன் மேலே வந்து ரொம்ப மரியாதை அதிகமாகிட்டே போகுது ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரமேஷ் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாப்புல கையில். ரம்யா வந்து அப்புறம் என்ன கை பார்த்து பதமாக வச்சுக்க பத்திரமா, கோயிலை ஒரு நாலு சுற்று சுற்றிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை சுற்ற சொல்கிறாங்க. கோயிலை வந்து ரம்யா வந்து கை வலிக்க தடுமாறிக்கிட்டே வந்து ஒரு வழியாக சுற்றி முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு வந்தோடனே வந்து ரம்யா எங்கே என் என் செல்லத்தோட கையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தியா உனக்கு வந்து சாமியோட அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்குது, நம்ம கல்யாணம் நடக்கிறத வந்து யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது, உன் கையில் வந்து லேசாக கூட புண்ணு ஒன்றும் அந்த அளவு இல்லவே இல்லை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஐயர் வந்து கேட்குறாங்க, யார் பேரில் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே ரம்யா பேரில் தான் பண்ணுங்க அப்படின்னோடனே உங்கள் ஜோடி பொருத்தம் பிரமாதமாக இருக்குது, பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. உங்கள் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் அப்படின்னு வந்து ரம்யா கிட்டக்க பக்கத்தில் நிற்கிறாங்க. சரின்னு முடிச்சுட்டு இந்த பக்கம் அபிராமி அம்மா வந்து கிளம்பி போகிறாங்க. வாசலில் வந்து ரமேஷ் வந்து ஆளுங்க எல்லோரும் செட் பண்ணி வச்சுருக்காப்புல இல்லை, ஒவ்வொருத்தருக்காக வந்து காசு கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஐயருக்கும் காசு கொடுத்து முடிக்கிறாங்க. அந்த சமயம் கரெக்டாக ரம்யா வந்துடுறாங்க. பார்த்துட்டு அட பாவி, எனக்கு அப்பயே தோணுச்சு, நீ இது உன்னை யார்ரா புகழ்ந்து பேசுகிறாங்க நம்ம ரெண்டு பேரையும் சேர்ந்து அப்படின்னு. நான் தான் வந்து சரி இருக்கட்டும்னு ஏதோ ஒரு ஞாபகத்தில் விட்டுட்டேன், இப்போ வசமாக சிக்கிட்டேல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ரம்யா நான் கொஞ்சம் வந்து டல்லாக இருக்கேன்னா உன் பக்கத்தில், அதனால தான் இந்த கொஞ்சம் பப்ளிசிட்டிலாம் தேவைப்படுது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே ரமேஷ் சட்டையை பிடிக்கிறாங்க. அவசரப்பட்டு என் சட்டையெல்லாம் பிடிக்காத செல்லம், இந்த பக்கம் திரும்பி பாரு அப்படின்னோடனே, வாங்கம்மா அபிராமி அம்மா அப்படின்னு சொல்கிறாப்புல. திரும்பி பார்க்குறாங்க. டக்குன்னு பார்த்தா காணா போயிடுறாங்க. இவனை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி தான் சமாளிக்கிறதோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து நலங்கு வைக்கிறாங்க. நம்ம தீபாவுக்கு வந்து சேரில் உட்கார வச்சுட்டு மாலை போட்டு விட்றாங்க. மாலை போட்டு விட்டுட்டு அபிராமி அம்மா வந்து முதல்ல வந்து தீபாவுக்கு வந்து எல்லா ஆசையும் வந்து நிறைவேற்றணும், முதல்ல வந்து மைதிலி நீ போய் நலங்கு வைமா அப்படிங்கிறாங்க. வச்சுட்டு வந்து ஸ்வீட் ஊட்டி விட்றாங்க. அதே மாதிரி மீனாட்சியும் ஒவ்வொருத்தராக வந்து நலங்கு வச்சு முடுற முடிக்கிறாங்க. முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு தீபா வந்து அப்பையும் கார்த்தியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன தீபா சந்தோஷமா அப்படின்னோடனே, ஹாப்பியாக தான் இருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. தீபாவுக்கு எவ எத்தனை பேர் நலங்கு வச்சாலும் ஒருத்தர் நலங்கு வச்சா மட்டும்தான் சந்தோஷப்படுவா அப்படின்னோடனே, யார் அப்படின்னோடனே வேறு யார், நம்ம கார்த்தி தான். கார்த்தி நீ போய் கொஞ்சம் நலங்கு வைப்பா அப்படின்னோடனே அப்போ தான் அவன் வந்து மனசு பூரா சந்தோஷத்தோடு இருப்பா அப்படின்னோடனே, பரவாயில்ல நான் எதுக்குமா அப்படின்னோடனே, நீ தான் வைக்கணும்னு ஆசைப்பட்றாள்லன்னு அருணாச்சலம் சொல்கிறாப்புல, போய் வச்சு விடு அப்படின்னோடனே இந்த பக்கம் ரம்யாவுக்கு வந்து செம்ம கடுப்பாகுது. போய் கார்த்தி வந்து நலங்கு வச்சுட்டு பூ சந்தனம் எல்லாம் தடவி விட்டுட்டு பொட்டு வச்சு விட்றாங்க. அதை பார்த்துட்டு ரொ ரொமான்டிக்காக வந்து தீபா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த செகண்டே வந்து ரம்யாவும் எனக்கு கார்த்தி வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி பார்க்குறாங்க. கற்பனையில் வந்து மாலை போட்டு விட்டுட்டு பொட்டு வச்சு சந்தனம் எல்லாம் தடவி விட்றாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா ரமேஷ் வந்துடுறாங்க. இப்படி எல்லாரும் வந்து நீங்கள் வந்து தீபாவுக்கு கல்யாணம் ஆக போகிறதுக்கு வைக்கிறீங்களே, என் செல்லத்துக்கு வந்து நலங்கு வைக்கணும்னு அவள் ஆசைப்பட மாட்டாளா, அவள் எல்லாரும் வருத்தப்படுவாங்கல்ல, அதுக்கு நீங்கள் யாருமே யோசிக்கலை பாருங்கள் அப்படின்னோடனே, இவ்வளோ தானே தம்பி, இப்போ நீங்கள் நலங்கு வைக்கணுமா கார்த்தி மாதிரியே, இதோ ரம்யா இங்கே தான் இருக்கா, நீங்கள் போய் நலங்கு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆ இது ரொம்ப thanks aunty அப்படின்னு சொல்லிட்டு சேரில் அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சுட்டு ரமேஷ் வந்து ஸ்வீட்டு கொடுத்துட்டு சந்தனம்லாம் தடவி விட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தெளிச்சு விட்றாப்புல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வந்து ரம்யா வெளில போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டு கார்த்தியும் ரமேஷும் பேசிகிட்டு இருக்க விஷயத்த ஐஸ்வர்யா வந்து ஒட்டு கேட்குறாங்க. கேட்டுட்டு இல்லை ரம்யா வந்து எல்லா பிரச்சனைக்கும் ஒத்துருவாளா, சரி பண்ணிடலான்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், ரம்யாவை மனசை மாற்ற வேண்டியது என்னோடய பொறுப்பு, நீங்கள் ஃப்ரீயாக உங்கள் கல்யாணத்தை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தியோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் எல்லாத்தையும் ரம்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க. கார்த்தியும் அப்பாவும் உன் அப்பாவும் சேர்ந்து தான் இந்த மாதிரி வந்து உன் கல்யாணத்தை நடத்த திட்டம் போட்டிருக்காங்க, நீ பார்த்து கொஞ்சம் உஷாராயிருன்னு ஐஸ்வர்யா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.